எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்குது. வேலை வாய்ப்புலாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாத்தையும் சிந்திச்சு பார்த்து போடுங்க. வெறும் ஆறாயிரம் பேர் ஊழியர்கள் வேலைக்கு இருக்கிறாங்க டிஎன்சிக்கு. இருபது லட்சம் மக்கள் இப்போ எக்ஸாம் எழுதுறாங்க. இப்போ அந்த அளவுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம் இருக்குது. வேலை வாய்ப்பு இல்லாத திட்டங்கள் அதிகமாக வச்சுருக்க கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ம்.
அதான் மைக்குக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
திட்டங்கள் நல்லா இருக்குது. நம்ம சிந்தனை மாறணும். ஏன்னா பூரா காசுக்காக வந்து நம்ம
<laughs> நாங்கள் வந்துப்பா என்ன உங்ககிட்ட சொல்கிறேன், நாங்கள் வந்து அண்ணா டிஎம்கே.
ஆ ஆ
அதனால் எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. க கலைஞர் இதில் இருந்து வந்து எங்களுக்கு கொடுக்கல.
ஆ
ம்.
ஊர் பூரா டிஎம்கேக்காரங்களுக்கு எடுத்தாந்து கொடுக்குறானுங்க. அண்ணா டிஎம்கேன்னு எழுதி ஒட்டி இருக்குதுன்னு எங்களுக்கு எந்த பொருளும் கொடுக்கல. நானும் போடுற மாதிரி இல்லைப்பா.
ம்.
நான் போடுறேன்ப்பா. நான் நான் என் சொல்லிட்டேன் என் பிள்ளைகிட்ட கூட, டேட்டா என் பிள்ளை இதில் தான் வேலை செய்கிறான்பா, முடியம்பா ஹாஸ்பிட்டலில் செக்யூரிட்டியாக
சரிம்மா.
சரி சரிங்கம்மா சரிங்கம்மா.
இருப்பான்.
ஆ.
அதனால் அவங்ககிட்டயே சொன்னேன் நான், டே டாக்டர் அம்மா நிற்கிறாங்கடா, நம்ம போடுவோண்டான்னு.
சூப்பர்மா. ஆ நீங்கள் மட்டும் இல்லைம்மா, எல்லாத்தையும் போட சொல்லுங்கம்மா. ஒரு மாற்றம் வரும்மா.
எல்லாம் மாற்றம் வரும், அது அவங்க அவங்களுக்கே தெரியணும்.
ஆ.
நம்ம சொல்கிறதுல தானே வரப்போகுதுங்க. அப்படியே ஓடி.